வணக்கம், welcome to Tamil health and beauty tips. எல்லாருக்குமே குளிர்காலத்தில் நம்ம உதடுகளில் வெடிப்பு, வறட்சி, தோல் உரிதல் போன்ற பிரச்சனை இருக்கும். இதற்கு காரணம் நம்ம உதடுகளில் ஈரப்பதம் இல்லாமல் இருப்பது தான். இதற்கு நம்ம வீட்டிலேயே எளிதாக இருக்கக்கூடிய சில எண்ணெய்களை பயன்படுத்தி சரி செய்யலாம். முதலாவது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயை நம்ம உதடுகளை அப்ளை பண்ணுறதுனால அது நம்ம உதடுக்கு ஒரு பாதுகாப்பு அரண் மாதிரி செயல்படும். இது பார்த்தீங்கன்னா உதடுகளுக்கு தேவையான ஈரப்பதத்தை கொடுத்து நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்கு யூஸாக இருக்கும். அடுத்து ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயில் உதடுகளில் இருக்கக்கூடிய வெடிப்புகளை கட்டுப்படுத்துவதற்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்போதுமே உதடுகள் ஈரப்பதத்தோடு இருப்பதற்கும் உதவும். இதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையிலையும் ஈவினிங் டைம்லையும் ஆலிவ் ஆயிலை உதடுகளை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் லைட்டாக மசாஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிடலாம். இன்னும் சிலருக்கு உதடுகளை ரொம்ப ட்ரையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உதட்டில் இருக்கிற அந்த ஸ்கின் அப்படியே உறிஞ்சு வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நைட்டு தூங்குவதற்கு முன்னாடி சுத்தமான தேங்காய் எண்ணெயை உதடுகளை அப்ளை பண்ணிவிட்டு மென்மையாக நல்லா மசாஜ் பண்ணுங்கள். சாஃப்டாக மசாஜ் பண்ண, ரொம்ப அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்ணக்கூடாது. ரொம்ப சாஃப்டாக மசாஜ் பண்ணிவிட்டு மார்னிங் டைமில் வாஷ் பண்ணிடுங்க. இதை நீங்கள் ரெகுலராக டெய்லி யூஸ் பண்ணிட்டு வரும்போது உதடுகளில் இருக்கக்கூடிய அந்த வெடிப்புகள், வறட்சி, உதடு உறிஞ்சி வருதல், இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி உதடுகள் நல்ல மென்மையாக மாறும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பல அழகு குறிப்புகளையும் ஆரோக்கிய குறிப்புகளையும் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.